அனைவருக்கும் வணக்கம். நமது இறந்த முன்னோரின் அம்சமாக காகங்கள் திகழ்வதாகவும், எனவே அவர்களின் நினைவு நாட்களில் காகத்திற்கு அன்னம் இடுவது சிறப்பு என்றும் கூறுவர். இன்றைக்கும் கிராமப்புறங்களில் காகம் ஓயாது கரைந்தால் யாராவது விருந்தினர் வரப்போவதற்கான சகுனம் என்றும், ஏதோ நல்ல thagaval வரப்போவதாகவும் பேசிக்கொள்வார்கள். காகங்களால் ஏற்படும் சகுனங்களை பற்றி பார்ப்போம். பயணத்தின் போது காகம் வலமிருந்து இடம் போவது தன லாபத்தையும், இடமிருந்து வலம் போவது தன நஷ்டத்தையும் உண்டாக்கும். பயணிப்பவர்களை நோக்கி காகம் கரைந்து கொண்டே பறந்து வந்தால் பயணத்தை தவிர்த்து விட வேண்டும். ஒரு காகம் மற்றொரு காகத்திற்கு உணவூட்டும் காட்சி தென்படுமானால் பயணம் இனிதாகும். ஆணும் பெண்ணுமாய் காகங்கள் இருந்து கரைந்து கொண்டிருந்தால் பெண்கள் சேர்க்கை ஏற்படும். வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது எச்சமிட்டால் பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இருக்காது, நல்ல உணவு கிடைக்கும். யாத்திரை புறப்படும் போது காகம் எந்த பொருளை தன் அலகால் கொண்டு வருகிறதோ அந்த பொருளின் வகையிலான லாபம் பயணத்தில் கிட்டும். உதாரணமாக சிவப்பு நிற பொருள் தங்கம் வகையிலான லாபத்தையும், வெண்ணிற பொருள் வெள்ளி லாபத்தையும், பஞ்சு போன்றவை வஸ்திர லாபத்தையும் குறிக்கும். இவ்வாறு உள்ள பொருட்களை அந்த இடத்திலிருந்து காகம் எடுத்து செல்வது போல் கண்டால் அந்தந்த வழிகளில் நஷ்டம் ஏற்படும். காரணமின்றி கரைந்து ஒலி எழுப்பும் காகம் பஞ்சம் வரப்போவதையும், காரணமின்றி சுற்றி சுற்றி பறக்கும் காகம் எதிரிகள் தொல்லையையும், இரவில் அசாதாரணமாக பறக்கும் காகம் அந்த பகுதிக்கு ஏதோ ஆபத்து நேரிடப் போகிறது என்பதையும் சகுனமாக அறிவிக்கும். காரணமின்றி ஒருவரின் மேலே படும் காகம் அவருக்கு உடல் உபாதை நேரும் என்பதையும், இடமிருந்து வலமாக சுற்றி பறக்கும் காகம் நன்மையையும், வலமிருந்து இடமாக சுற்றும் காகம் தீமையையும் காட்டும். உரத்த குரலில் பல காகங்கள் கூட்டமாக ஒரு ஊரின் மேலாக பறப்பது அவ்வூருக்கு ஏற்பட உள்ள பெரும் ஆபத்தை குறிக்கும். பொதுவாக எந்த உணவையும் தனக்கென சேர்க்காமல் பிற காகங்களுடன் பகிர்ந்துண்ணும் சிறப்பியல்புடையது காகம். இத்தகைய குணம் கொண்ட காகம் நெல் போன்ற தானியங்களை அள்ளி சென்று சேமிப்பது நாட்டில் பஞ்சம் வரும் என்பதற்கான அறிகுறி. நல்ல மரங்களில் காகம் கூடு கட்டுவது நற்பலனையும், பட்டுப்போன எரிந்து போன மரங்களில் கூடு கட்டுவது வரப்போகும் துன்பத்தையும் காட்டும். தன் குஞ்சுகளுடன் கூட்டில் வசிக்கும் காகம் சுபிட்சத்தை குறிக்கும். பால் உள்ள மரங்கள் மற்றும் ஆற்றங்கரைகளில் இருந்து கொண்டு மழைக்காலங்களில் காகம் கரைவது நல்ல மழை உண்டு என்பதற்கான சகுனம். மற்ற காலங்களில் இவ்வாறு காகம் கரைந்தால் மழை மேகங்கள் மட்டுமே வந்து போகும், மழை வராது. நீர்நிலைகளை பார்த்து காகம் கரைவதும், மணல் புழுதி அல்லது தண்ணீரில் காகம் தன் தலையை மூழ்க செய்வதும் நல்ல மழைக்கான அறிகுறிகளாகும். மற்ற காலங்களில் இவ்வாறு செய்வது தீது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.